ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான P Swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தனச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் நம்ம இப்போ எஸ்ஐ இவரை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன். எவ்வளவு தடவை வேண்டுமானாலும் கேட்கலாம். வேதபுரி மாமாவோட அனுபவங்கள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அந்த மகானுடைய சமீபத்தை அவர் பக்கத்தில் இருந்து கைங்கரியம் பண்ணுறதெல்லாம் அனுபவிச்சிருக்கார் என்ன புரிஞ்சுக்க முடியும். இப்போ எஸ்ஐனூருக்கு மகாபெரிவா ஒரு வேலையாக காஞ்சிபுரம் மடத்திலேருந்து வேதபுரி மாமாவை அனுப்பிச்சு அந்த ஊருக்கு போயிட்டு மகாபெரிவாட்ட வந்து ரிப்போர்ட் பண்ணுறார். ரிப்போர்ட் பண்ணணும் கரெக்ட். அந்த கோவிலில் இருக்கார். இப்போ அந்த கோவிலில் சொல்லியிருக்கார் அவர். யார்? அந்த குருக்கள் சொல்லியிருக்கார், பெரியவா காதில் போடுங்கோ, இந்த கோவிலுக்கு ஒரு கும்பாபிஷேகம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் சொன்னோன்னா என்ன சொல்லணும்? இப்போ நம்மளாக இருந்தால் என்ன சொல்லுவோம்? இந்த வேதபுரி மாமா இடத்துல ஒரு எக்ஸ் இருக்கார், ஒய் இருக்காருன்னா இந்த குருக்கள் சொன்னோன்னே சரி நான் பெரியவாட்ட சொல்கிறேன், நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்பி வந்திருப்போம் இல்லையா? ஆனால் வேதபுரி மாமா என்ன சொன்னார் தெரியுமா? இந்த கோவில் குருக்கள் கிட்ட என்ன சொன்னார் தெரியுமா? அவர்கிட்ட சொல்கிறாராம், அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது, அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது, நான் இதே ஊருக்காரன், நான் போய் பெரியவா எங்கள் ஊரில் இருக்கிற கோவிலுக்கு கும்பாபிஷேகத்தை பண்ணும் பெரியவா, நீங்கள் தானே பண்ணுங்க பெரியவா அப்படின்னு சொன்ன மற்றவெல்லாம் என்ன நினைப்ப? பாடுறா, அவன் இருக்கிற ஊரில் அந்த பழமையான கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்கணுமா, பெரியவாட்ட வந்து ஒரு பெட்டிஷன் போடுறான், அப்படின்னா மற்ற ஊரில் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் அப்படின்லாம் பேசுவாங்கிறது அவருடைய எண்ணம். வேதபுரி மாமாவுக்கு அப்படி ஒரு எண்ணம். அதனால் அங்கேயே சொல்லிடுறார், குருக்கள்கிட்ட சொல்கிறார், என்னாலாம் அதெல்லாம் சொல்ல முடியாது, பெரியவாட்டெல்லாம் இதெல்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கிறார். இதன் பிறகும் ஒரு தடவை ரெண்டு தடவை அங்கே போயிருக்கலாம் போயிருக்கலாம் அப்போவும் அதெல்லாம் கண்டுக்க மாட்டார், அப்படியே வந்துடுவார். இந்த முதல்ல சொன்ன இந்த இன்சிடெண்ட் வந்தபோது அது சொல்லிட்டு வந்துட்டார்.
வந்து மடத்துக்கு வந்துட்டார். வந்தோடனே பெரியவாட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டார். இந்த போனார் இல்லையா, மடத்தோட வேலையை தானே போயிருக்காருங்க. அங்கே யாரை பார்த்தது, என்ன பார்த்தது, இந்த மடத்தோட சம்பாஷணைகள் என்னாச்சு எல்லாத்தையும் பெரியவாட்ட சொல்கிறார். சொல்லி முடிச்சுட்டு பரபிரம்மம் அப்படிங்கிற வார்த்தை யாருக்கு பொருந்தோன்னே மகான்களுக்கு தான், மகாபெரிவாளுக்கு அப்படியே பொருந்தும் பரபிரம்மம் அப்படின்னு. பரபிரம்மம் அப்படின்னா அந்த ஒன்றும் ஒன்றுமே கிடையாது, ஒன்றும் கிடையாது, லோகக்ஷேமம் ஒன்று தான். அவர் பாருங்க, மகாபெரிவெல்லாம் கேட்ட பிறகு வேதபுரி மாமாட்ட கேட்குறாராம், என்னடா எசையனூரில் அப்புறம் வேற என்ன விசேஷம் அப்படிங்கிறது. எசையனூரில் வேற என்ன விசேஷம் அப்படின்னா, அந்த சிவன் கோவிலுக்கு வேதபுரி மாமா போனது, அந்த குருக்கள் பேசினதெல்லாம் ஒரு ஞான திருஷ்டியில் பெரியவாளுக்கு தெரிஞ்சு கொடுத்துன்னு அர்த்தம். அது வேற என்னடா விசேஷம் அப்படிங்கிறது. இவர் சொல்கிறார், வேற ஒன்றும் இல்லை பெரியவா, வேற ஒன்றும் விசேஷம் ஒன்றும் இல்லை பெரியவா, அவ்வளோதான் அப்படிங்கிறார். இல்லைடா, வரும்போது சிவன் கோவிலுக்கு போனியே, இந்த குருக்கள் உங்ககிட்ட ஏதோ சொன்னார் அப்படிங்கிறார். பாருங்க, தான் குருநாதர். ஒரு குருநாதர் எப்படி அப்படின்னா நம்மளை டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் நம்மளை கவனிச்சுட்டே இருப்பார். நம்ம எங்கே போனாலும், இந்த உலகத்தினுடைய எந்த மூலைக்கு போனாலும் குருநாதர் நம்மளை கவனிச்சுட்டே இருப்பார், நம்மளை கண்காணிச்சுட்டே இருப்பார். அப்புறம் அந்த குருக்கள் என்னடா சொன்னார் சிவன் கோவில்னு கேட்ட உடனே அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? வேதபுரி மாமா சொல்லாமல் இருக்க முடியுமா? பெரியவா அப்படின்னு நமஸ்காரம் பண்ணிட்டு, பெரியவா அந்த சிவன் கோவில் கும்பாபிஷேகம் ஆகணும்னு அந்த குருக்களுக்கு ஆசை, உங்கள் காதில் போட சொன்னார். அதை ஏன்டா என்கிட்ட சொல்லலை பெரியவா கேட்கிறார். அதை ஏன்டா என்கிட்ட சொல்லலைங்கிற பேசாமல் இருக்க. பெரியவா என்ன பண்ணுறாராம், சரி என்ன பண்ணுற, போய் ஒரு நாலு போஸ்ட் கார்டு எடுத்துன்னு வா அப்படிங்கிற. போஸ்ட் கார்டு இந்த காலத்தில் எல்லாமே ஒரு கான்வர்சேஷன், ஒருத்தருக்கு ஒரு தகவல் தெரிவிக்கணும் அப்படின்னா ஃபோன்லாம் ரொம்ப ரேர். அப்பெல்லாம் தபால் கார்டு தான். ஒரு கார்டில் விஷயத்தை எழுதி பின்பக்கம் அட்ரஸ் எழுதி நம்ம போட்டுருவோம். இந்த ஜெனரேஷனுக்கெல்லாம் போஸ்ட் கார்டெலாம் தெரியாது. ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு தாண்டினவளுக்கு தான் அந்த போஸ்ட் கார்டோட வேல்யூங்கிறது தெரியும். நான்லாம் எனக்கு ஞாபகத்தில் தெரிஞ்ச ஒரு போஸ்ட் கார்டோட விலை பதினஞ்சு காசு இருந்தது. நான்லாம் ஸ்கூலில் படிக்கிறப்ப பதினஞ்சு காசு.
அந்த போஸ்ட் கார்டில் நம்ம என்ன விஷயத்தை எழுதணுமோ மேலே ஒரு பிள்ளையார் சுழியை போட்டு, இந்த பக்கத்தில் ஷேமம்னு போட்டு, அந்த ஓரத்தில் ஊர் பேர் போட்டு, நமஸ்காரம் ஒரு ஸ்லாஷ் போட்டு ஆசீர்வாதம் அப்படின்னு போட்டு தான் ஆரம்பிப்பேன். பாருங்க, ஒரு கற்றசிலாம் எப்படி நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்கா, அப்படி தான் ஆரம்பிப்பேன். போஸ்ட் கார்டு கொண்டு வர சொல்கிறார். கொண்டு வர வேதபுரி மாமா ஒரு நாலு பேர் பெரியவா அட்ரஸ், இவ அட்ரஸ்லாம் கேட்டு எழுதிக்கோ, விஷயத்தை எழுதிக்கோ. இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் ஆகாமல் இருக்குது, அந்த கோவிலுக்கு சீக்கிரம் கும்பாபிஷேகம் நடத்தினா நல்லா இருக்கும்னு பெரியவா அபிப்பிராயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு ஒரு நாலு தனவந்தர்கள் அந்த ஊரில் பக்கத்தில் அங்கேயே அவள் அட்ரஸ் கொடுத்து போஸ்ட் பண்ண சொல்கிறார். தபால் போகிறது. இந்த தபால் போன அடுத்த நாளே இந்த நாலு பேரும் வந்துடுறார், பெரியவாட்ட வந்துடுறார். பெரியவா தபால் கிடச்சது, நான் என்ன பண்ணணும் அந்த ஊருக்கு? அந்த ஊருக்கு லிங்க் பண்ணி விட்டுறார். அந்த ஊருக்கு போங்க, கோவிலுக்கு போங்க, என்ன பண்ணு கேளுங்க. கட கட கடன்னு வேலை ஆறுது, மழை மழைன்னு கும்பாபிஷேகம் முடியாது. பெரியவா காதுக்கு போனால் என்ன இருக்குது பற்றில, ஒருத்தருக்கு போச்சுன்னா பெரிய அனுகிரகம். பெரியவா சொல்லி நமக்கு கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய அனுபவம்னு ஒரு சந்தோஷத்தோடு அந்த அளவுக்கு எசையனூர் சிவன் கோவில் கும்பாபிஷேகத்தை சட்டுன்னு பெரியவா அனுகிரகத்தினால முடிஞ்சு கொடுத்து. வேதபுரி மாமா அவ்வளோ தயங்கினார், ஆனால் பெரியவா அப்படி வரவழைச்சு பண்ணார் பற்றில. அடுத்த நிகழ்விலும் வேதபுரி மாமா சம்பந்தப்பட்ட இன்னொரு அனுபவத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான P Swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.